ஈரோடு அடுத்த சித்தோட்டை சேர்ந்தவர் 44 வயதான ஜானகி. தொடக்கப்பள்ளி மட்டுமே படித்துள்ள இவர் இளம் பருவத்தில் வறுமை காரணமாக குழந்தை தொழிலாளியானார். பின்னர் 16 வயதிலேயே திருமணம் பந்தத்திற்கு சென்றார். பல விரக்திகள் அடைந்த ஜானகிக்கு வாழ்க்கையில் புதிய வாசல்களை திறந்து கொடுத்தது ஈரோட்டில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கிடைத்த உந்துதல், சமூக சிந்தனைகள் மற்றும் புதிய நட்புகளை அவருக்குள் சமூக சேவை சிந்தனைகளை வேரூன்ற செய்திருக்கிறது. சமூக நலன் சார்ந்த நட்பு வட்டங்களை பெருக்கிக் கொண்ட அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி, போக்குவரத்து விழிப்புணர்வு என சிறிய சிறிய சேவைகள் மூலம் இன்று அரசு நிர்வாகங்கள் பாராட்டும் சமூக சேவகியாக உருவெடுத்திருக்கிறார்.
ஈரோடு அரசு மருத்துவமனை, அதே மாதிரி திருச்செங்கோடு, இந்த பக்கம் சைடு திருப்பூர் மாவட்டம், இந்த மாதிரி எங்களை சுற்றி இருக்கிற பக்கமாக இருக்கிற எல்லா பக்கமும் எங்களுக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. காவல்துறையினர் வந்து இந்த மாதிரி ஒரு அன்னோன் பாடி இருக்குது, ரயில்வே துறையிலையும் இருந்தும் கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஒரு அன்னோன் பாடி இருக்குது, பண்ணி தரீங்களா, இந்த மாதிரி சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அது என்ன எஃப்ஐஆர் நம்பர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு போலீஸோட பார்வையில் அவங்க வந்து இதுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நாள் வந்து பிணக்கிடங்கில் இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை அவங்களோட பார்வையில் கொண்டு வந்து நல்லடக்கம் செய்கிறோம். ஒரு கடைசியாக ஒரு கோடின்னு சொல்லுவாங்க, என்னத்தை கொண்டு போக போகிறோம், பெண்ணாக இருந்தால் 2 கோடியும் ஆணாக இருந்தால் 1 கோடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ஒரு கோடி போட்டு அவங்க செய்ய வேண்டிய மாலை போட்டு மஞ்சள் போட்டு அந்த மரியாதையை செலுத்தி இதை வந்து தொடர்ந்து செய்கிறோம்.
உறவுகளால் உதாசீனப்படுத்தப்பட்டு முகவரியை இழந்த முதியோர்களின் உடல்களையும் அடையாளம் காணப்படாத உடல்களையும் தனது உறவுகளாக கருதிய அவர் உடல்களை நல்லடக்கம் செய்வதற்காக இலஞ்சி என்ற அமைப்பை தொடங்கி சேவை புரிந்து வருகிறார். இதன் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 300 உடல்களை அடக்கம் செய்திருக்கிறார். 300வது உடலை அவர் அடக்கம் செய்தபோது அதில் ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்னமும் பங்கெடுத்தது ஜானகியின் சமூக சேவையை அங்கீகரிக்க வைத்தது.
கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு மரணம் நடந்து அந்த உடல் வந்து அனாதையாக போகக்கூடாது, இனிமேல் யாரும் வந்து இங்கே அனாதை இல்லை, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலஞ்சி சமூக நல இயக்கத்தின் மூலமாக எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
நான் வந்து ஒரு ஹெல்மெட் அவேர்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அன்னோன் பாடிஸ் இந்த மாதிரியெல்லாம் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படின்னா மேடம் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு டைம் தம்பி ஒரு அன்னோன் இருக்குது, என்னால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அங்கே வந்தோம்னா இந்த மாதிரி ஒர்க்கு, இங்கே வந்து சோசியல் ஒர்க்கு, நல்ல ஒர்க்கும் இருக்கும், கெட்ட ஒர்க்கும் இருக்கும். அதில் நிறையா பிரச்சனைகளும் வரும் உள்ளே. அது எல்லாமே கடந்து போய் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
வாழ்ந்து முடிந்த பிறகு யாரும் அனாதையாகிவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்துடன் சேவையாற்றி வரும் ஜானகிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. சன் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் குணசேகரன்.
சன் நியூஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.